إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிதாக மார்க்கத்தில் கொண்டு வரப்பட்டவை அனைத்தும், மார்க்கத்தின் பெயரால் புதிதாக கொண்டு வரப்பட்டவை அனைத்தும் பித்அத்துகள், ஒவ்வொரு பித்அத்துகளும் வழிகேடுகள், ஒவ்வொரு வழிகேடும் உங்களை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று அல்லாஹுடைய தூதர் இந்த உம்மத்திற்கு எச்சரித்ததை நானும் உங்கள் முன் எச்சரித்தவனாக என்னுடைய உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நம்ம எல்லாருமே நம்மளுடைய உடலுக்கு செலுத்தக்கூடிய, நம்ம உடலுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் கரெக்டா செஞ்சுட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்ன, கரெக்டா குளிச்சிடுறது, நம்முடைய உடலை பரிசுத்தமா வச்சுக்கணும், நம்முடைய உடலை நகத்தை வெட்டி எப்படியெல்லாம் வச்சுக்கணுமோ, முகத்தை எப்படி சீரா வச்சுக்கணுமோ, தாடியை எப்படி சரியா வச்சுக்கணுமோ, ஆஹ் இப்படியெல்லாம் நம்முடைய உடலுக்கு என்னென்னலாம் தேவையோ, நம்ம உடல் எந்த அளவுக்கு சுத்தமாக வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோமோ அது போன்று நம்முடைய உள்ளத்தையும் சுத்தப்படுத்த வேண்டும், நம்முடைய உள்ளத்தையும் தூய்மையாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம நினைக்கிறோம். ஆனா இன்னைக்கு நம்முடைய உள்ளம் அப்படித்தான் இருக்குதா என்று கேட்டால், நம்முடைய உள்ளம் அழுக்குகளால், அழு மானக்கேடான விஷயங்களால், கெட்ட கெட்ட சிந்தனைகளால் தான் நம்முடைய உள்ளம் இருளடைந்து கிடக்குது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும்.
அல்லாஹ்வுடைய தூதரான இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு துஆ செய்றாங்க. அதாவது ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹு யத்லு அலைஹிம் ஆயாத்திக வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வ யுஸக்கீஹிம் இன்ன இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். எங்கள் இறைவனே, எங்களிடையே அவர்களிடையே உன்னுடைய வசனங்களை ஓதி காண்பித்து, அந்த மக்களுக்கு உங்களுடைய வசனங்களை ஓதி காண்பித்து அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் குர்ஆனையும் சுன்னாவையும் கற்றுக் கொடுத்து அவர்களை தூய்மைப்படுத்தி, வயுசக்கீஹிம் அவர்களை தூய்மைப்படுத்தி, அவர்களை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு தூதையை அவர்களிலிருந்தே நீனு அவர்களுக்கு ஏற்படுத்துவாயாக. அவர் இந்த மிக நீயே வல்லமை மிக்கவனும் பெருமை ஞானமுமாக இருக்கின்றாய் என்று ஒரு துவா செய்கிறான். அதாவது இந்த துஆவுடைய வெளிப்பாடு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அரபுலகத்திற்கு வருவதற்கு முன்பாக எந்த ஒரு நபியுமே அந்த அரபுலகத்திற்கு வரவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ரெண்டு குழந்தை, ஒண்ணு இப்ராஹிம், ஒண்ணு இஸ்மாயில், ஒண்ணு இசா. இந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் தஆலா மக்காவுல போய் கொண்டு போய் விட சொல்றான். ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் வந்தவங்க தான் ரசூலுல்லாஹ். ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு அப்புறம் எந்த ஒரு தூதருமே அந்த மக்கா மண்ணுல அந்த மக்கத்து அரபுகளுக்கு யாருமே வந்தது கிடையாது. எந்த ஒரு தூதருமே அல்லாஹ் தஆலா அனுப்பல இஸ்மாயிலுக்கு அடுத்து. ஆனால் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய பரம்பரையில தான் எல்லா நபிமார்களுமே வந்தாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட அந்த துஆவுக்கு இணங்க இந்த மண்ணுல அரபு உலகத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இறக்கி அருள்னா. அது அல்லாஹ் தஆலாவே மற்றொரு வசனத்துல சொல்றான், ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலா ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலா மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம் வ யுஅல்லிமுஹுல் கிதாப வல் ஹிக்மத வ இன் கானு மின் கப்ல தா வ மின் கானு வ இன் கானு மின் கப்ல் லஃபி ضلالின் முபீன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சூரா ஜும்ஆவுடைய இரண்டாவது வசனத்துல சொல்றான். என்ன சொல்றான்? கல்வி அறிவில்லாத அரபு மக்களுக்கு அவர்களில் அவர்களிலிருந்தே அவர்களில் உள்ள ஒருவரை அவன் தன் தூதராக அனுப்பி வைத்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மி நபி, கல்வி அறிவே கிடையாது, அவங்களுக்கு எந்த இதுவுமே எழுத படிக்க தெரியாத ஒரு நபியை அல்லாஹ் தஆலா அவர்களிலிருந்தே ஒரு நபியை சூஸ் பண்ணான். சூஸ் பண்ணி அல்லாஹ் தஆலா சொல்றான், அவங்க பகிரங்கமான வழிகேட்டுல இருந்தாங்க. அப்படி இருந்தும் அவர்கள சூஸ் பண்ணி அத்தூதர் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதி காண்பித்து, அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஓதி காண்பித்து அவர்களை பரிசுத்தமாக்கி வைத்து, அவர்களை ஜக்கீஹிம் அதாவது பரிசுத்தப்படுத்தி அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுத்தாங்க.
அவர்களுக்கு குர்ஆனையும் ஹதீஸையும் அவர்களுடைய நற்போதனைகளையும் கற்றுக் கொடுத்து அவர்களை தூய்மைப்படுத்தினாங்க. இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய முதல் விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர் வந்ததற்கான முதல் காரணமே நம்மளுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்தணும், நம்முடைய நஃப்ஸை தூய்மைப்படுத்தணும் அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் கிடையாது, வந்த எத்தனை நபிமார்கள் இருந்தாங்களோ அத்தனை நபிமார்களும் இந்த மக்களை தூய்மைப்படுத்தணும். அதாவது உடல்ல ஏற்பட்டக்கூடிய அழுக்க நம்முடைய தண்ணியால சுத்தம் பண்ணிடலாம். ஆனா உள்ளத்துல எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து தன்னுடைய அவங்களுடைய கல்வி எடுத்து சுத்தம் பண்ண மாதிரி நம்மளுடைய கல்வி எடுத்து சுத்தம் பண்ண போறாங்களா? இல்ல. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குர்ஆனையும் ஹதீஸையும் கொண்டு இந்த உள்ளத்தை சீர்படுத்தினாங்க, இந்த உள்ளத்தை சுத்தப்படுத்தினாங்க. அப்போ ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய உள்ளத்தை சுத்தம் செய்வதில், தன்னுடைய உள்ளத்தை அழுக்கிலிருந்து பாதுகாத்து, தன்னுடைய உள்ளத்துல எந்த ஒரு அழுக்கும் அடையாம தன்னுடைய உடல் மனத்தை விட உள்ளம் மனமாக மணக்கணும். இப்ப உடல்ல நம்ம அழுக்கு வந்துருச்சு, உடல்ல நமக்கு நாற்றம் அடிக்குதுன்னா ஒரு அத்தரை பூசி நம்ம மனமனமாக நம்ம நடந்து கொள்ளலாம். ஆனா நம்முடைய உள்ளம் மணக்கணும். நம்முடைய உள்ளம் மணக்கணும்னா நம்முடைய அஹ்லாக் மாறும், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய செயல்பாடுகள், இது எல்லாமே நமக்கு நல்லபடியாக நடக்கும். நம்மளுடைய செயல்கள் எல்லாம் நல் செயல்களாக மாறுறதுதான் நம்முடைய உள்ளம் அழகாக மாறுவதற்கான முதல் அடிப்படையா இருக்கு. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் தஆலா தன்னுடைய குர்ஆன்ல சூரா ஷம்ஸ்ல பதினோரு தடவை சத்தியம் செய்யறான். ஒரு குர்ஆன்ல நீங்க நூத்தி பதினாலு சூரா இருக்கு, அதுல எந்த இடத்துலயுமே அல்லாஹ் தஆலா இத்தனை தடவை சத்தியம் செஞ்சதா பார்க்கவே முடியாது. எந்த சூறாவை தவிர சூரா ஷம்ஸ், வஷம்சி வதுஹாஹா வஷம்சி வதுஹா வல் அர்தி வல் கமரி இதா தலாஹா வன் நஹாரி இதா ஜல்லாஹா வல் லைலி இதா யக்ஷாஹா வல் அர்தி வமா தஹாஹா. இப்படி அல்லாஹ் தஆலா அவனுடைய பிரம்மாண்டமான படைப்புகளை வைத்து சத்தியம் செய்து கொண்டே வருகின்றான். அதாவது சூரியன் மீது சத்தியம் செய்கிறான், அதனுடைய பிரகாசத்தின் மீது சத்தியம் செய்கிறான், அவனுடைய சந்திரன் மீது, அவன் படைத்த சந்திரத்தின் மீது சத்தியம் செய்கிறான், ஆஹ் இரவு இரவு மேல சத்தியம் செய்கிறான், அந்த சூரியத்துடைய பிரகாசத்தை தனியாக சத்தியம் செய்கிறான், இர வண்ண வல்லைலி இதா யக்ஷாஹா அதை மறைத்துக் கொள்ளும் இரவு மீது சத்தியம் செய்கிறான், வஸ்ஸமாஇ வமா பனாஹா வானத்தை பார்க்கிறோம், இந்த வானத்தின் மீது சத்தியம் செய்யறான், இந்த வானம் முகடே இல்லாம ஒரு ஒரு எந்த ஒரு தூணும் இல்லாம நிப்பாட்டப்பட்டிருக்கு. இப்படி பிரம்மாண்டமாக அல்லாஹ்வுடைய படைப்புகளை வைத்து அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்யறான். அப்படியே அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்து வரும்போது ஒரு விஷயத்தை சொல்றான். பதினோரு தடவை சத்தியம் செய்ததற்கு பிறகு கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, யார் தன்னுடைய கல்வை தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொண்டார்களோ அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். யார் தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொண்டார்களோ அவர்கள் வெற்றி அடைந்து கொண்டார்கள். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா. யார் தன்னுடைய உள்ளத்தை பாவத்தில் புகுத்தி கொண்டார்களோ, தன்னுடைய நஃப்ஸை பாவத்திற்கு கட்டுப்படுமாறு விட்டு விட்டார்களோ அவர்கள் நஷ்டமடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையாம் குர்ஆன்ல சொல்றான். அப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் என்ன, தஸ்கியா, நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தணும். தஸ்கியத்துன் நஃப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ் எப்படி நமக்கு கொடுத்தானோ, எந்த ஒரு சலனமும் இல்லாம, எந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, எந்த ஒரு அழுக்கும் இல்லாத நிலையில அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்தான். ஆனா இந்த உள்ளம் இன்னைக்கு அழுக்கால பாலடைஞ்சு போய் கிடக்கு. அப்ப அதை என்ன செய்யணும்? பரிசுத்தப்படுத்தணும். ஏன் தஸ்கியா செய்யணும்? யார் இந்த கல்வை படைத்தானோ, யார் இந்த கல்வை படைத்தானோ அந்த ரப்போடு நெருக்கமாக்கி அவனை நேசிக்க வைத்து, நம்ம உள்ளம் அல்லாஹ்வை நேசிக்க வைக்கணும். நம்முடைய நஃப்ஸை அல்லாஹ்வுக்கு முழுவதுமாக கட்டுப்பட வைக்கணும். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வின் மீது மட்டுமே ஆதரவை கொடுக்க வைத்து அவனை பயந்து உள்ளத்தாலும் வெளியாலும் அவனை பயந்து நடுங்கக்கூடிய ஒரு உள்ளமாக நம்முடைய உள்ளம் மாற வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வுடைய கட்டளைகளை செயல்படுத்தி அவன் தடுத்ததை விட்டு விலகி, அவன் எதையெல்லாம் தடுத்திருக்கிறானோ, அவன் எதையெல்லாம் நமக்கு ஹராமாக்கி இருக்கின்றானோ, அவன் எதையெல்லாம் நமக்கு ஹலாலாக்கி இருக்கின்றானோ அதையெல்லாம் நம்ம அறிந்து கொண்டு அதைப்படி செயல்பட வைக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி அதன்படி செயல்படுத்த வைக்க வேண்டும். அப்போதான் அல்லாஹ்வுடைய நேசத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் நம்ம அடைய முடியும். எப்போ அல்லாஹ்வுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்குதோ அப்போதுதான் நாம் ஜன்னாவை நாம் அடைய முடியும். அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான் நமக்கு இங்க மிக முக்கியமாக இருக்குது. அல்லாஹ்வுடைய ரிதாவும் அல்லாஹ்வுடைய ஹுப்பும், அல்லாஹ்வுடைய நேசமும் அல்லாஹ்வுடைய பொருத்தமும் இல்லை அப்படின்னா நம்மளால ஜன்னாவை தொட்டு கூட பார்க்க முடியாது, நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட அல்லாஹ் நம்ம எந்த அளவுக்கு வச்சிருக்கிறான், நம்முடைய நஃப்ஸை பரிசுத்தமாக்கிய நிலையில நம்ம இருக்கிறோமா அல்லது நம்முடைய நஃப்ஸை அதன் போக்குல விட்டு இருக்கிறோமா என்பதை நாம் ஒவ்வொருவரும் நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா இந்த நஃப்ஸை மூன்று வகையாக பிரித்திருக்கிறான். குர்ஆன்ல இந்த நஃப்ஸை மூன்று வகையாக சொல்றான். என்ன சொல்றான்? ஒரு வகை நஃப்சுல் அம்மாரா, இன்னொரு வகை நஃப்சுல் லவ்வாமா, இன்னொரு வகை நஃப்சுல் முத்துமைன்னா. இந்த மூன்று வகையை அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையாம் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதுல முதல் வகையான நஃப்சுல் அம்மாரா. இந்த நஃப்சுல் அம்மாரா அப்படின்னா என்ன தெரியுமா? பாவத்தை மட்டுமே நமக்கு ஏவக்கூடிய ஒரு நஃப்சு. எந்த நிலையிலுமே பாவத்தை செய்ய சொல்லி, பாவத்தை எந்த கெட்ட காரியங்களையும் கெட்ட விஷயங்களையும் கெட்ட இந்த இதுலயே நோக்கத்தை செலுத்தக்கூடிய நஃப்சு தான் நஃப்சுல் அம்மாரா. இதை அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்ன நஃப்ஸ ல அம்மாரத்துன் பிஸ்ஸூ. இந்த நஃப்சுடைய உண்மையான அடிப்படை நோக்கமே பாவங்களை மட்டும்தான் ஏவும். அல்லாஹ் தஆலா சொல்றான் குர்ஆன்ல, இந்த நஃப்சுடைய உண்மையான அடிப்படை நோக்கமே பாவத்தை மட்டும்தான் செய்ய சொல்லுவோம். அப்போ இந்த நஃப்சு எங்க போய் செல்லும்? இந்த நஃப்சுடையவர்களா நம்ம இருந்தோம்னா வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, நாம நஷ்டம் அடைந்து தான் போவோம். பாவத்தை செஞ்சு அல்லாஹ்விற்கு முற்றிலும் வழிபட்ட அடியானாக இல்லாம அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய வச்ச அந்த நஃப்ஸு நம்மளை எங்க செலுத்தும்? எல்லாத்துக்கும் நம்ம சைத்தானையே குறை சொல்லிட்டு இருக்கோம். சைத்தானுடைய காரணத்துல தான் செய்யறேன், சைத்தானுடைய எதிரால தான் செய்யறேன். அல்லாஹ் நமக்கு படைச்சிருக்க அந்த நஃப்ஸ் இருக்கு பாருங்க, அந்த நஃப்ஸ் தான் சைத்தானையே சைத்தானா மாத்துச்சு. இப்லீஸ சைத்தானா மாத்துனதுக்கு அவனுடைய நஃப்ஸ் தான் காரணம். அவனுடைய நஃப்ஸுக்கு அவன் முற்றிலுமா வழிபட்டான், அவன் நஃப்ஸுக்கு அவன் முற்றிலுமா கட்டுப்பட்டான். அதனால அவனை அவனை சைத்தானா மாட்டுச்சு. அப்போ நம்ம இந்த நஃப்ஸுல் அம்மாராவை விட்டு முற்றிலுமாக பாதுகாத்தவர்களாக இருக்கணும். இந்த நஃப்ஸு வந்து நம்மளை வந்து என்னைக்குமே தூய்மையில இருக்க கூடாது. அப்போ இந்த நஃப்ஸை யாரு தூய்மைப்படுத்தி, இந்த நஃப்ஸை யாரு தஸ்கியா பண்ணி அதை பரிசுத்தப்படுத்தி கொள்றாங்களோ அடுத்த நிலைக்கு அவங்க போவாங்க. அந்த நிலைதான் நஃப்சுல் லவ்வாமா. இந்த நஃப்சுல் லவ்வாமா அப்படின்னா என்ன? அல்லாஹ் தஆலா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சூரா சொல்றான். லா லா உக்ஸிமு பியௌமில் கியாமா வலா உக்ஸிமு பினஃப்ஸில் லவ்வாமா அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அதாவது இந்த நஃப்ஸ் என்ன பண்ணும், இந்த நஃப்ஸுடைய செயல் என்ன அப்படின்னா, இது நம்ம நன்மையிலையும் நம்மளை நிந்திக்க வைக்கும், நிந்திக்கணும்னா தடுக்கும், நம்மளை பாவத்திலையும் தடுக்கும். நன்மையில தடுக்கும் அப்படின்னா நம்மளை அதிகப்படுத்த வைக்கும். நம்ம நன்மை செய்யறோம் அப்படின்னா நம்மளை நன்மையில அதிகப்படுத்த வைக்கக்கூடிய இந்த நஃப்ஸு தான் நஃப்சுல் லவ்வாமா. அதே போல நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ, எந்த பாவத்தை நம்ம செய்யறோமோ அதையிலே தொடர வைக்கிறது தான் இந்த நஃப்சுல் லவ்வாமா. அப்போ எந்த நஃப்சுல நம்ம இருக்கிறோங்கிறத நம்ம முதல்ல நம்ம சிந்திக்கணும். நம்ம முதல்ல நம்மளை த பார்த்துக்கணும். எந்த நஃப்சுல இருக்கிறோம்னு ஒவ்வொருத்தவங்களும் தன்னை பரிசோதனை செஞ்சு கொள்ளணும். அப்ப அந்த நஃப்சுல் லவ்வாமாங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். நம்ம நஃப்சுல் அம்மாராங்கிறது மோசமான நிலை, ஆனா அந்த நஃப்சுல் லவ்வாமாங்கிறது நடுநிலையான நிலை. நம்மளை பாவத்தை செஞ்சோம்னா அது கேட்கும், ஏன் செய்யற? இப்போ ஒரு விஷயத்த தப்பான விஷயத்த செஞ்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஏன் செஞ்ச? அல்லாஹ்வுடைய அல்லாஹ் உன்னை பாக்குறானா இல்லையா? அல்லாஹ் உனக்கு உன்னை எப்போ அதை தடுத்திருக்கிறானா இல்லையா? ஏன் செஞ்ச அப்படின்னு சொல்லி நம்மளை கேள்வி கேட்க வைக்கக்கூடிய நஃப்சு தான் இந்த நஃப்சுல் லவ்வாமா. அதே போன்று நம்ம ஒரு நம்ம ரெண்டு ரக்காத்து சுன்னத்து தொழுவோம் அப்படின்னா ரெண்டு ரக்காத்து நஃபில் சொல்றோம், இன்னும் இன்னும் ரெண்டு ரக்காத்து தொழுவோம், நம்மளை அதிகப்படுத்த வைக்கும், நம்மளை ஆர்வப்படுத்த வைக்கும். அதே போன்று குரான்ல ஒரு ஆயத்தை ஓதுறோமா, இன்னும் ஒரு பத்து ஆயத்தை ஓதிப்பாரு, குரானை விளங்கு அப்படின்னு சொல்லி நம்மளை அதிக அதிகமா அதன் பக்கம் இழுக்கக்கூடிய நஃப்சு தான் இந்த நஃப்சுல் லவ்வாமா. அப்புறம் இந்த நஃப்சு அது இந்த நஃப்சுல யாரு வந்து வெற்றி அடைஞ்சு இந்த நஃப்ஸை சரிநிலையில வைக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ்வால கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த நஃப்சுல் முத்மைன்னா. இதுதான் இருக்கிறதுலே அதிகமான தரஜாவுடைய நஃப்ஸ். இந்த நஃப்ஸை அடைஞ்சால்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். வகது ஹாப மன் தஸாஹா அப்படிங்கிறது அல்லாஹ் தஆலா பாவத்துல நின்று கொண்டு இருக்கக்கூடிய நஃப்ஸுக்கு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், அவனுக்கு கேடுதான். ஆனா கத் அஃப்லஹ மன் ஜக்கா, நஃப்ஸை யார் பரிசுத்தப்படுத்தி கொண்டானோ அவன் வெற்றி அடைஞ்சு விட்டான். அவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நஃப்ஸ் எது? அந்த நஃப்ஸ் தான் நஃப்சுல் முத்மைன்னா.
நம்மள நிறைய பேர் என்ன பண்றோம்னா, இதுல நம் மத்தவங்களுடைய நஃப்ஸை பத்தி தான் பேசுறோம். அவன் அப்படி செய்யறான், அவன் இப்படி செய்யறான், இவன் அப்படி பண்றான், அதுக்கெல்லாம் நமக்கு நேரம் நிறைய இருக்கு. ஆனா நம்மளை பத்தி நம்மளை தனியா ஒரு உட்கார்ந்து யோசிக்கிறதுக்கு கூட நமக்கு நேரம் கிடையாது. நான் இவ்வளவு செஞ்சேனே, நான் இந்த பாவம் செஞ்சேனே, நான் அப்படி பண்ணுனேனே அப்படின்னு தன்னை தானே குறை காண்றதுக்கு நம்ம என்னைக்குமே முன் வர மாட்டோம். என்னைக்கு அதெல்லாம் முன் வந்து சரி செய்யறோமோ அன்னைக்குதான் அது நஃப்சுல் முத்துமைனாவா மாறுது. அந்த நஃப்சுல் முத்துமைனாவா மாறின சஹாபாக்களை பாக்குறீங்களா? ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு வசனத்தை சொல்றான், மின் இபாதினா ஃபீ மின்ஹும் ஸாலிமு லி நஃப்ஸி, அவர்களின் தங்களின் நஃப்ஸுக்கு அநீதம் இழைத்தவர்களும் இருக்கிறார்கள். அவர்களில் தங்களின் நஃப்ஸுக்கு அநீதம் இழைத்தவர்களும் இருக்கிறார்கள். வ மின்ஹும் முக்தஸித், அதுல நடுநிலையானவர்களும் இருக்கிறார்கள். வ மின்ஹும் சாபிகும் பில் கைராத், நன்மையில் விரையக்கூடியவர்களும் அவர்களில் இருக்கிறார்கள். அப்போ அவங்கள்ட்ட கேட்கப்படுது, இந்த மூன்று நிலைமையில, இந்த மூன்று தன்மையில, இது மூன்று தன்மை யாருக்கு பொருந்தும் அல்லாஹ்வின் தூதருடைய மனைவியே அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்டுச்சு. அப்போ அல்லாஹ்வின் தூதருடைய மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஃபமின்ஹும் முக்தஸித், நடுநிலையானவர்கள் சஹாபாக்கள், சஹாபாக்களுக்கு பின்னாடி வரக்கூடியவர்கள். இந்த நடுநிலையானவர்கள் யாரு? சஹாபாக்களுக்கு பின்னாடி வரக்கூடியவர்கள். வமின்ஹும் சாபிக்கும் பில் கைராத், சஹாபாக்களும் அல்லாஹ்வுடைய தூதரும், அல்லாஹ்வுடைய தூதரும் ஆஹ் சஹாபாக்களும் நன்மையில் முந்தக்கூடியவர்கள் என்று விளக்கம் சொல்றாங்க. அதுக்கு அடுத்து ஃபர்ஸ்ட் சொன்ன மின் இபாதினா ஃபமின்ஹும் ஸாலிமு லினஃப்ஸி, அவர்களுடைய நஃப்ஸுக்கு தங்களே தாங்கள் அநீதம் செஞ்சு கொண்டவங்க யார் தெரியுமா? ஃபமிஸ்லி வ மிஸ்லுகும், என்னையும் உன்னையும் போன்றவங்க. யார் அவங்க? இந்த உம்மஹாத்துல் முஃமினின், முஃமின்களுடைய தாயான ஆயிஷா ரலியல்லாஹு சொர்க்கத்திற்கு நற்சான்று கூறப்பட்ட சஹாபி பெண்மணி. இப்படிப்பட்ட ஒரு சஹாபி பெண்மணி சொல்றாங்க, என்னையும் உன்னையும் போன்றவர்கள், தனக்குத்தானே அநீதம் செய்து கொண்டவர்கள் என்று தன்னை தானே என்னைக்குமே ஒரு முனாஃபிக்குடைய பட்டியலை நிப்பாட்டி பார்க்கணும். உமர் ரலியல்லாஹு அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவான விஷயங்களை செ- அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சஹாபி யாருன்னா ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு. அந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு போய் கேட்கிறாங்க, முனாஃபிக்குகளுடைய பட்டியலை வைத்திருக்கக்கூடிய ஒரு சஹாபி. அந்த சஹாபிட்ட போய் கேட்கிறாங்க, யா ஹுதைஃபா, நான் வந்து முனாஃபிக்குடைய பட்டியல்ல பட்டியல்ல இருக்கிறேனா? யார் உமர்? உமர் ஒரு தெருவுல நடந்து சென்றால் மற்றொரு தெருவுக்கு சைத்தான் விரண்டு ஓடுவான். அப்படிப்பட்ட உமர், உமருடைய வாயிலே அல்லாஹ் பேசுகிறான் என்று சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு பல தரஜாக்கள், பல ஒரு மதிப்பை கொடுத்த போதிலும் அவங்க தன்னை என்ன செஞ்சாங்க, என்னைக்குமே தன்னை தாழ்வாதான் நினைச்சாங்க. ஆனா அந்த தாழ்வுங்கிறது நம்மள்ட்ட இல்லை. அதனாலதான் நாம என்னைக்குமே சுத்தமானவங்கன்னு நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
நம்ம என்னைக்குமே பரிசுத்த நிலையில இருக்கிறோம்னு நம்ம என்னைக்கு விடுறோமோ அப்பதான் நம்மளுடைய நஃப்ஸை முத்துமாயினாவா மாற்ற முடியும். அப்ப உமர் ரலியல்லாஹு அவங்க இந்த மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி ஹந்தலா நாஃபக்க ஹந்தலா நாஃபக்க ஹந்தலான்னு சொல்றாரு. ஹந்தலா சொல்றாங்க, நான் ஹந்தலா முனாஃபாக்கி விட்டார், முனாஃபிக்காகி விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அபூபக்கர் போய் கேக்குறாங்க, ஏன் ஹந்தலா அப்படி சொல்றீங்க அப்படின்னு. அப்போ ஹந்தலா சொல்றாங்க, நான் ரசூல்லாவோடு இருக்கும்போது ஒரு விதமான ஈமானோடு இருக்கிறேன், ரசூல்லா விட்டு விடைபெற்று சென்று விட்டா நான் வேற மாதிரியா மாறிடுறேன், அப்போ நானும் அந்த நிலையில தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அபூபக்கர் சொல்றாங்க. இந்த உம்மத்துல சிறந்த மனிதர் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அடுத்தது யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு. அப்போ இந்த மாதிரி நிலையில இருக்கக்கூடிய சஹாபாக்களே இப்படித்தான் அவங்களுடைய நஃப்ஸை நினைத்தாங்க. அவங்களுடைய நஃப்ஸுக்கு நாளைக்கு பதில் சொல்லணுமே, தன்னுடைய நஃப்ஸு பாவத்தை சுமந்து விட்டது, தன்னுடைய நஃப்ஸு பாவத்தை தேடிவிட்டது என்று பாவத்தையே செய்யாத அளவுக்கு வாழ்ந்த சஹாபாக்கள் அப்படி நினைத்தாங்கன்னா நம்ம எந்த நிலையில இருக்கோம்? நம்ம என்னைக்கு அந்த எப்போ அதை வந்து நம்ம புரிஞ்சு அதை தூய்மைப்படுத்துறோமோ, அதற்கு தஸ்கியாவை கொடுக்குறோமோ, அப்பதான் அது வந்து சடலமற்ற கல்பன் சலீமாக அல்லாஹ் கிட்ட போகும். இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்போ அல்லாஹ் தாலா தன்னுடைய குர்ஆன்ல நஃப்சுல் முத்மஇன்னாவை அடைந்த ஒரு உள்ளங்களை பத்தி சொல்றான். அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் நேசர்களான நல்லடியார்களுக்கு, இந்த நஃப்சுல் முத்மஇன்னாவை அடைஞ்சவங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, எந்த ஒரு பயமும் இல்லை என்று அல்லாஹ் தாலா சொல்றான். அல்லதீன ஆமனு வ கானு யத்தகூன், அவர்கள் இறைவனை உண்மையாகவே நம்பிக்கை கொண்டு அவனுக்கு பயந்து நடக்கிறார்கள். உண்மையிலேயே அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கிறோமா என்று நம்மளை ஒவ்வொருவரும் நம்மளை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொருவரும் அல்லாஹ் ஒரு கதவை சாத்திருச்சுன்னா போதும், நம்ம அல்லாஹ்வுடைய பார்வையை தூரமாக்கி விட்டுறோம். எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு மிருகத்தை விட மோசமானவர்களாக மாறிடுறோம். பாவத்தை செய்யும் பொழுது யாருமே பார்க்கல என்று வந்த ஒரு தனிமை என்று வந்தவுடனே யாருமே பார்க்கலன்னு தெரிஞ்சோம்னா அல்லாஹ்வுடைய பார்வையை தூரப்படுத்திடுறோம். ஆனால் அந்த நஃப்சுல் முத்மஇன்னாவை அடைஞ்சவங்க உண்மையிலே நம்பிக்கை கொண்டு அவனுக்கு பயந்து நடக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். லஹும் புஷ்ரா ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா லா தப்தீல லிகலிமாத்தில்லாஹி ஸாலிக ஹுவல் ஃபௌஸுல் அஸீம். இவ்வுலக வாழ்க்கையிலும் மறுமையிலும் அவர்களுக்கு நற்செய்தி உண்டு. மேலான பதவிகளை அவர்களுக்கு அளிப்பதாக கூறியிருக்கும் அல்லாஹ்வுடைய வாக்குறுதிகளில் எவ்வித மாறுதலும் இருக்காது. அந்த மக்களுக்கு நஃப்சுல் முத்மஇன்னாவை அடைஞ்சவங்களுக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய பதவிகளை தருவோம் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, மாற்று கருத்தும் கிடையாது. இதுதான் மகத்தான வெற்றியாகும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கல்ல, அஜபல் அம்ரில் முஃமின், அஜபல் அம்ரில் முஃமின், ஒரு முஃமினுடைய செயல் ஆச்சரியமாக இருக்கு. அவனுக்கு ஏதாச்சும் ஒரு நற்செயல் நடந்துருச்சு, அவனுக்கு ஏதாவது நல்லது நடந்துருச்சுன்னா உடனே அல்லாஹ்வை புகழ்றான், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துறான். அவனுக்கு ஏதாச்சும் ஒரு சோதனை ஏற்பட்டுருச்சு, அவனுக்கு ஏதாச்சும் ஒரு கஷ்டம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா உடனே அல்லாஹ்விற்கு அவன் என்ன சொல்றாங்க? அல்லாஹ்விற்கு அவன் முற்றிலுமே அல்லாஹ்வையே நாடுறான். திரும்பவும் அவனுக்கு கஷ்டம் ஏற்பட்டாலும் அல்லாஹ்வை நாடுறான், அவனுக்கு நலவு ஏற்பட்டாலும் அல்லாஹ் நாடுறான். இது அவனுக்கு எப்போதுமே சிறந்ததாக விளங்குகிறது அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல மரண படுக்கையில நம்மளாம் இருக்கிறோம். நம்முடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்கு நமக்கு அருகில வந்து உட்காந்துருவாங்க. உட்கார்ந்து நம்முடைய உயிர் தொண்டைக்குழியை அடைய உயிர் ஓடிக்கொண்டிருக்கும். அங்கும் இங்குமாக கால்களில் இருந்து ஆரம்பிப்பாங்க. அப்படி ஓடும் பொழுது அப்ப அந்த மலக்குகள் அந்த மல அந்த மனிதனை பார்த்து சொல்லுவாங்க, இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ் சும்ம இஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தகாஃபு வலா தஹ்ஸனு வஅப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதுன். எவர்கள் தங்களுடைய இறைவன் அல்லாஹ் தான் என்று கூறி ஈமான்ல நிலைத்து நின்றார்களோ, யார் அல்லாஹ் தான் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ் தடுத்ததை விட்டு தூரமாக்கி அவனை அல்லாஹ் மட்டுமே என்று தன்னுடைய வாழ்க்கையில இருந்தார்களோ, அவர்களை பார்த்து மலக்குமார்கள் அந்த நிலையிலே அவனுடைய மரண படுக்கையில இருக்கும்போது கூறுவாங்க, வலா தஹி வலா தஹி அல்ல தஹாஃபு வலா தஹ்சனு, நீங்க ஒன்றுக்கும் பயப்படாதீங்க, நீங்க ஒன்றுத்துக்கும் பயப்படாதீங்க, நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க. அப்ஷிரு பில் ஜன்னா, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு சந்தோஷம் அடைங்க. உங்களுக்கு இதுதான் நஃப்சுல் முத்மைன்னா, தன்னுடைய உள்ளத்தை அல்லாஹ்வால திருப்தி அடைந்து கொண்ட உள்ளம். என்னைக்குமே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அது சுமந்து கொண்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நோக்கி இருந்த அந்த உள்ளத்திற்கு நாளை மறு நாளைக்கு நம்ம மரணிக்கக்கூடிய அந்த தருவாயில சொல்லக்கூடிய நேரம் அப்ஷிரு பில் ஜன்னா, நீங்கள் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, உங்களுடைய சொர்க்கத்தை நோக்க போங்க. நஹ்னு அவ்லியாஉக்கும் ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா வலக்கும் ஃபீஹா மா தஸ்தஹி அன்ஃபுஸுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்அஊன். நாங்கள் இவ்வுலக வாழ்க்கையிலும் உங்களுக்கு நண்பர்களாக இருந்தோம், அதே போல மறுமையிலும் நாங்கள் உங்களுக்கு நண்பர்களே. சொர்க்கத்தில் உங்கள் மனம் விரும்பியதெல்லாம் உங்களுக்கு உண்டு. இந்த நஃப்சுல் முத்மைன்னா அல்லாஹ்வை பொருந்தி கொண்ட அந்த ஆத்மாவுக்கு, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற அந்த ஆத்மாவுக்கு நாளைக்கு மறுமையில அவன் விரும்பியதெல்லாம் கிடைக்கும், அவன் கேட்பதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நூசுலமின் கஃபூர் ரஹீம், பாவங்களை மன்னித்து மகா கருணை செய்பவன் விருந்தாளியாக அதில் தங்கியிருங்கள் என்று அல்லாஹ் அல்லாஹ்வுடைய மலக்குமார்கள் அந்த மனிதனை பார்த்து சொல்றாங்க. அதே போன்று இன்னொரு வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், சூரா ஃபஜ்ருடைய கடைசியில, யா அய்யதுஹன் நஃப்சுல் முத்மைன்னா, யா அய்யதுஹன் நஃப்சுல் முத்மைன்னா, அந்நாளில் நல்ல மனிதனை நோக்கி நிம்மதி பெற்ற ஆத்மாவே மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம் அந்த டயத்துல. இது அல்லாஹ் சொல்றான், அதை அந்த டயத்துல மலக்குமார்கள் சொல்லுவாங்க உயிரை கைப்பற்றும் பொழுது, யா அய்யதுஹன் நஃப்சுல் முத்மைன்னா, நிம்மதி பெற்ற ஆத்மாவே, இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா, நீ இறைவனை கொண்டு திருப்தி அடைந்தவனாக, இறைவனால் நீ திருப்தி கொள்ளப்பட்டதாக உன் இறைவன் பக்கம் திரும்பிச் செல். ஃபதுகுலி ஃபஇபாதி, நீ என் நல்லடியார்களில் சேர்ந்து வதுகுலி ஜன்னதி, சொர்க்கத்தில் நீ நுழைந்து விடு, என் சொர்க்கத்திலும் நீ நுழைந்து விடு என்று அல்லாஹ் சொன்ன அந்த வசனத்தை கடைசியில நம்மளுடைய உயிர் கைப்பற்றும் பொழுது இந்த வசனத்தை கூறி நம்மளை அவர்கள் அழைத்து செல்வார்கள், நம்முடைய கை நம்மளுடைய உயிரை கைப்பற்றுவார்கள். ஆனால் நம்முடைய உள்ளம் நம்முடைய உள்ளம் அம்மாராவாக இருந்துச்சு அப்படின்னா வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, அந்த நிலையெல்லாம் தனியாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நம்மளுடைய மறு நம்மளுடைய அந்த மரண நேரங்கள் அது தனியாக ஒரு விரிவாக எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அதுக்கான நேரம் இப்போ இருக்காது. அந்த நேரத்துல எவ்வளவு கொடுங்கோலாக இருக்கும் என்பதை நம்ம எல்லாருமே அறிந்த ஒரு நிலைதான். அந்த வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, யாருடைய உள்ளம் யாருடைய உள்ளம் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய விஷயத்தை கட்டுப்படுத்துறதுக்கு மாறு செஞ்சு பாவத்திலே தன்னுடைய உள்ளத்தை செயல்படுத்துச்சோ அவங்களுக்கு கேடுதான் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். ஆனால் இந்த நஃப்சுல் முத்துமைனாக்கு மட்டும்தான் ஆஹ் அவர்கள் வெற்றி அடைவார்கள் என்பதை நாம் புரிந்து கொண்டு நான் என்னுடைய உரையினை முதல் உரையினை முடிவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த நஃப்சுடைய படித்தரங்களை பார்த்தோம். நஃப்ஸை நாம் நிச்சயமாக தூய்மை அடித்த தூய்மை அடைந்து கொண்டால் மட்டும்தான், நாம் நஃப்ஸு பரிசுத்தமாக்கி கொண்டால் மட்டும்தான் நமக்கு நிச்சயமாக கத் அஃலஹ மன் ஜக்கா என்கின்ற அந்த வெற்றியை நாம் சுவைக்க முடியும். அல்லது நாம் வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா என்று அல்லாஹுவால நாம வெறுக்கப்பட்ட ஒரு அடியானாகத்தான் நாளை மறுமையில எழுப்பப்படுவோம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதே போன்று அல்லாஹு தஆலா இன்னொரு வசனத்துல சொல்லும் போது وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَى, எவன் தன் இறைவனின் முன்னால் விசாரணைக்காக நிற்பதை பற்றி பயந்து தப்பான சரீர இச்சைக்கு கட்டுப்படாமல் தன்னுடைய உள்ள தன்னுடைய தன்னுடைய உள்ளத்தை காத்து கொண்டானோ ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா, அவனுடைய தங்குமிடம் சொர்க்கம் தான் என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையாம் குர்ஆன்ல சொன்னான். ஆனா யார் அதை கட்டுப்படலையோ ஃபஇன்னல் ஜஹீம ஹியல் மஅவா, அவனுடைய அவனுடைய தங்குமிடம் நரகம் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு இந்த நஃப்ஸை நஃப்ஸை பரிசுத்தப்படுத்துவதற்காக ஒரு துஆவை சொல்லி கொடுத்தாங்க. அதுதான் அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா, யா அல்லாஹ் என்னுடைய நஃப்ஸுக்கு நீ தக்வாவை ஏற்படுத்து, உன் மீதான அச்சத்தை நீ ஏற்படுத்து, வ ஸக்கீஹா அதை நீ தூய்மைப்படுத்து, அதை தூய்மைப்படுத்து, வ அன்த கைரு மன் ஜக்காஹா அதை தூய்மைப்படுத்துவதில் நீயே சிறந்தவன், அதை தூய்மைப்படுத்துவதில் நீயே உயர்ந்தவன், அன்த வலியுஹா அன்த மௌலாஹா அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீதான் அதனுடைய பாதுகாவலன், நீதான் அதனுடைய எஜமானன். நம்ம ரப்பு நம்ம ரப்பு தான் இதை நமக்கு படைத்தான்.
இந்த ரப்பு தான் இதை செம்மையாக்கினான். அந்த செம்மையாக்கின நிலையிலேயே அல்லாஹ் கிட்ட போய் இந்த கல்பை கொடுக்கிறோமா, அல்லது பாலடைஞ்ச ஒரு கல்பாக அல்லாஹ் கிட்ட போய் அந்த கல்பை ஒப்படைக்கிறோமா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தன்னுடைய உள்ளத்தை பொருந்தி கொண்ட உள்ளமாக அல்லாஹ் நம்மை கைப்பற்ற வேண்டும். நஃப்சுல் முத்துமைனாவாக நம்முடைய உள்ளத்தை கைப்பற்ற வேண்டும் என்று நாம் சாட்சி கூறியவனாக இந்த உரையினை நிறைவு செய்கின்றேன். அல்லாஹ் தாலா நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி நம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே இங்கு எப்படி நம்மளை அல்லாஹ் தாலா ஒன்று சேர்த்தானோ அதே போல் நாளை மறுமையிலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் சஹாபாக்களோடும் ஒன்று சேர்ப்பானாக. அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.